கோபிசெட்டிப்பாளையம் அருகே ஆவின் வேனில் கொண்டு வரப்பட்ட காலாவதியான பிஸ்கட்டுகள் பறிமுதல். உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் நடவடிக்கை. கோபிசெட்டிப்பாளையம் அருகே உள்ள கொடிவேரி அணையில் ஆவின் பாலகத்திற்கு சித்தோடு ஆவின் பாலக தலைமை அலுவலகத்திலிருந்து விற்பனைக்காக வேனில் பிஸ்கட்டுகள் கொண்டுவரப்பட்டன. வேனில் விற்பனைக்காக கொண்டுவரும் பிஸ்கட்டுகள் காலாவதியானது என கோபி உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் கிடைத்துள்ளது. தகவலின் பேரில் கோபி பேருந்து நிலையம் அருகே காத்திருந்த உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி குழந்தைவேலு அந்த வழியாக வந்த ஆவின் பாலக வேனை நிறுத்தி ஆய்வு செய்துள்ளார். அந்த ஆய்வு வேனில் விற்பனைக்காக கொண்டுவரப்பட்ட பிஸ்கட்டுகள் காலாவதியானது என தெரியவந்தது. அதைத் தொடர்ந்து காலாவதியான பிஸ்கட்டுகளை பறிமுதல் செய்த உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் ஈரோடு உணவு பாதுகாப்பு அலுவலகத்திற்கு அனுப்பி வைத்ததாக கோபி உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி குழந்தைவேலு தெரிவித்துள்ளார்.